டெல்டாவெதர்மேன் ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். பிப்ரவரி 21, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டாவெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், கோடை காலம் தொடங்க இருக்கிறது, குளிர்காலம் முடிவடைய இருக்கிறது, இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அறுவடை விவசாயிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் தொடர்ந்து நமக்கு சாதகமற்ற நிலையிலேயே தொடர்ந்து வருகிறது. கடந்த 3 முதல் 4 வாரங்களாகவே தமிழகத்தில் வறண்ட வானிலையே தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும், அதே போல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும் தொடர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்திற்கு, குறிப்பாக பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் குளிரும் தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தின் எந்த ஒரு மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. சம்பா தாளடி அறுவடை பணிகளை விவசாயிகள் எந்தவித அச்சமும் இன்றி தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல தற்போது பாத்தீங்கன்னா ஒரு காற்று சுழற்சி மார்ச் மாதம் முதல் வாரத்துல தெற்கிலங்கை மற்றும் குமரிக்கடல் நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல பெரிதாக குறிப்பிடும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் தென் மாவட்டங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மார்ச் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகள்ல. அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, கக்காச்சி போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தென் மாவட்ட விவசாயிகள் மார்ச் 1, 2 ஆகிய தேதிகள்ல அறுவடை பணிகள் திட்டமிட்டிருந்தால் அதை சற்று ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த மழைப்பொழிவு அறுவடையை பாதிக்கும் மழையாக தென் மாவட்டங்கள்ல அமையாது. விவசாயிகள் எந்தவித அச்சமும் குழப்பமும் அடைய தேவையில்லை. இது ஒரு அதாவது குளிர்காலம் நிறைவு பெற்று கோடைக்காலம் தொடங்குவதற்கான வானிலை மாறுவதற்கான ஒரு காற்று சுழற்சி தான். இந்த காற்று சுழற்சி விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுவும் இல்லாம நமக்கு பிப்ரவரி 26 மார்ச் 8ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும்லாம் தினசரி மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. 2 நாட்கள் தான் அது. மார்ச் 1, 2, 2 நாள் மழை வானிலை வரும். அதாவது மேகமூட்டமான சூழல், ஆங்காங்கே கருத்த இடத்துல ஆங்காங்கே மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை.
அதே போல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பெரும்பாலும் அறுவடை பணிகள் முழுவீச்சில் முடிவடைந்து விட்டது. அதே சமயத்தில் அந்த பின் சம்பா மற்றும் தாளடி, அதே போல மானாவாரி பயிர்கள் விதைத்தவர்கள் வேதாரண்யம் மற்றும் வைத்தீஸ்வரன் கோயில் சுற்று வட்டார விவசாயிகள் அறுவடை பணிகள் இனிமே தான் தொடங்கும் சூழல்ல இருக்கு. அந்த பகுதிகளிலையும் மார்ச் 1, 2 தேதிகள்ல லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர அறுவடை பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அறுவடைக்கு தயாராகாத பயிர்கள் பச்சை இருப்பவர்கள் தயவு செய்து தற்போது அறுவடை பணிகளை மேற்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு எப்போது அறுவடைக்கு ஏதுவான சூழல் ஏற்படுதோ அப்போது நீங்க அறுவடை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம். அறுவடை பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலையில இல்லை. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல தற்போது நிலவக்கூடிய இந்த பனிப்பொழிவு குளிர் இம்மாத இறுதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். மார்ச் 10ஆம் தேதியுடன் பனிப்பொழிவு முழுமையாக விடைபெறும். அதன் காரணமாக ஒரு காற்று சுழற்சி உருவாகி இடையிடையே மழை வானிலை ஓரிரு நாட்கள் வானம் மேகமூட்டம், ஆங்காங்கே தூறல், சாரல், மிதமான மழை இது போன்ற ஒரு வானிலை தான் வர இருக்கிறதோ தவிர இது ஒரு மழைக்கான வாய்ப்புகள், தொடர் மழையோ கனமழையோ அறுவடை பாதிக்கும் மழைக்கோ வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து பார்த்தோம்னா தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடரும். மார்ச் 1, 2 தென் மாவட்டங்கள்ல மிதமான மழை, டெல்டா மாவட்டங்கள்ல லேசான மழைக்கான வாய்ப்பு, அறுவடை பாதிக்காத மழை. அறுவடை பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். நன்றி.